வணக்கம். TNPSCல தமிழ் சிலபஸில் பகுதி ஆல ஓரெழுத்து ஒரு மொழியில் ஒரு ஷார்ட் நோட்ஸாக பார்க்கலாம். ஆ பசு, ஆ பசு. இ கொடு, இ கொடு. உ இறைச்சி, உ இறைச்சி. ஏ அம்பு, ஏ அம்பு. ஐ தலைவன், ஐ தலைவன். ஓ மகுடநீர் தாங்கும் பலகை, ஓ மகுடநீர் தாங்கும் பலகை. கா சோலை, கா சோலை. கு பூமி, கு பூமி. கை ஒழுக்கம், கை ஒழுக்கம். கோ அரசன், கோ அரசன். ச இறந்து போ, ச இறந்து போ. சி இகழ்ச்சி, சி இகழ்ச்சி. சே உயர்வு, சே உயர்வு. சோ மதில், சோ மதில். தா கொடு, தா கொடு. தீ நெருப்பு, தீ நெருப்பு. து தூய்மை, து தூய்மை. தே கடவுள், தே கடவுள். தை தைத்தல், தை தைத்தல். ந நாவு, ந நாவு. நி முன்னிலை ஒருமை, நி முன்னிலை ஒருமை. நே அன்பு, நே அன்பு. நை ஈவு, நை ஈவு. நோ வறுமை, நோ வறுமை. ப பாடல், ப பாடல். பூ மலர், பூ மலர். பே மேகம், பே மேகம். பை இளமை, பை இளமை. போ செல், போ செல். மா மாமரம், மா மாமரம். மீ வான், மீ வான். மு முப்பு, மு மூப்பு. மே அன்பு, மே அன்பு. மை அஞ்சனம், மை அஞ்சனம். மோ முகத்தில், மோ முகத்தில். யா அகலம், யா அகலம். வ அழைத்தல், வ அழைத்தல். We Malar, we Malar. Why pull, why pull. வவ் கவர், வவ் கவர். நோ நோய், நோ நோய். து உன், து உன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.